அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருப்பதியில் உள்ள அனந்தாழ்வான் தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமானுஜர் ஒரு தடவை தன்னோட சிஷ்யாவை கூப்பிட்டு, திருப்பதியில் ஒரு கைங்கரியம் இருக்குது, திருப்பதியில் சுற்றி உள்ள இடத்த க பராமரித்து ஒரு பூந்தோட்டம் அமைச்சு புஷ்ப கைங்கரியம் வந்து பெருமாளுக்கு பண்ணணும், அதை யார் செய்கிறீங்கன்னு கேட்டோடனே ராமானுஜரோட சிஷ்யர் அனந்தாழ்வான் அடியேன் நான் செய்கிறேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. அங்கேருந்து அனந்தாழ்வான் இங்கே திருப்பதிக்கு கிளம்பி வந்து ஒரு பூவனம் நிறுவி அங்கேருந்து மலர் சேவை பண்ணிட்டு வந்தார் பெருமாளுக்கு. ஒரு கிணறு ஒன்று கட்டினார், அதுக்கு ராமானுஜர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காரு. அது இன்னுமே வந்து இந்த அனந்தாழ்வான் தோட்டத்தில் இருக்குது. பேரே அனந்தாழ்வான் தோட்டம்னு கோவிலுக்குள்ளே இருக்குது. போய் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு கதை சொல்லுவாங்க, அனந்தாழ்வானோட ஒய்ஃப் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. அவங்களால அந்த கைங்கரியத்தை கொண்டு போய் செய்ய முடியலன்னொடனே ஒரு சிறுவன் ரூபத்தில் பெருமாளே வந்து இந்த கைங்கரியத்தை பண்ணாராம். அது பெருமாள் மேலே கோவப்பட்டு கடப்பாரை எடுத்து தாடையில் அடித்தது. அந்த சிறுவன் தாடையிலேருந்து ஒரே ரத்தமாக வழிஞ்சுதான். சிறுவன் உடனே கோவிலுக்கு போய் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போய் மறைஞ்சு போய்டுறாரு. என்னன்னு அடுத்து பார்த்தா பெருமாளோட தாடையிலேருந்து ஒரே ரத்தம். அப்போ தான் தெரிஞ்சுது பெருமாள் தான் இந்த மாதிரி சிறுவன் ரூபத்தில் வந்திருக்கார் அப்படின்னு. டக்குன்னு வந்து அனந்தாழ்வான் பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளோட தாடையில் வச்சோடனே ரத்தம் வர்றது நின்று போயிடுது. அதனால தான் இப்போ வரைக்கும் பெருமாளுக்கு வந்து அந்த தாடையில் பச்சை கற்பூரம் சாத்துறது வழக்கம் திருப்பதி பெருமாள் தாடையில். அதே மாதிரி நீங்கள் திருப்பதி கோவிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அந்த வாசலோட ரைட் சைட்லேயே வந்து அந்த கடப்பாறையை தொங்க விட்ருப்பாங்க. அனந்தாழ்வான் கடப்பாறை அப்படின்னு சொல்லிகிட்டே போர்டு போட்டே போட்டிருக்கோம். என் கண்டிப்பாக எல்லாருமே இந்த அனந்தாழ்வான் தோட்டத்தை ஒரு தடவையாவது போய் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு பசுமாடு, அதுக்கு வந்து ஒரு கன்றுக்குட்டியை ஒரு ஸ்டாச்சு மாதிரி பண்ணியிருந்தாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கிருஷ்ணனை சுற்றி ஒரு ஃபவுண்டைன் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அனந்தாழ்வான் தோட்டத்தை திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.